கடையத்தில் இரு அம்மன் சப்பரங்கள் நேருக்கு நேர் சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு மகிழ்ந்தனர். KEELA_KADAYAM pathirakali amman kovil மற்றும் therku kadayam muppidathi amman kovil thiruvila ஒரே நேரத்தில் ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான thiruvila சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மொத்தம் 8 நாட்கள் நடைபெறும் இரு ஊர் amman kovil திருவிழாவின் 6ஆம் நாள் thiruvila வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவில் KEELA_KADAYAM pathirakali amman kovil சப்பரம் மற்றும் therku kadayam muppidathi amman kovil சப்பரம் ஒரே நேரத்தில் கோவிலில் இருந்து கிளம்பி ஒரே சமயத்தில் நேருக்கு நேர் சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இரு ஊர் மக்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் இந்த thiruvila மிகவும் பிரசித்தி பெற்றது. இரு சப்பரங்கள் நேருக்கு நேர் சந்திக்கும் நிகழ்வினை பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு மகிழ்ந்தனர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.